சாமி, ஒரு நாள் எதர்ச்சியாக அந்த ஆன்லைனில் வந்து ஒருத்தங்க ஒரு பெண்மணி வந்து அகத்தியரை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்க. அப்போ சரி, இப்போ அகத்தியர் மேலே ஒரு பெரிய பற்று இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அந்த சபையை பற்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது நான் எழுதின புத்தகம் இல்லை, எங்கள் அப்பா வந்து தவம் இருக்கும்போது அகத்தியர் பேசுவார், அப்படி அந்த ஆட்டோ ரைட்டிங்னு சொல்லுவாங்களா சாமி, அப்படி காதில் கேட்க கேட்க எழுத சொல்கிறோம், நம்ம பயிற்சி நூல் எழுதுகிற மாதிரி அவங்களுக்குள்ளே வந்திருக்கு. ஏதோ அகத்தியர் வழிபாடு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுத சொல்லி எப்படிலாம் வழிபடணும்னு சொல்லி அகத்தியரே சொல்லியிருக்காரு. அவங்க வந்து இப்போ அமெரிக்காவில இருந்து அவங்க அப்பா வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே இவ்வளோ விஷயம் பேசியிருக்கார் அகத்தியர். பேசிட்டு இந்த நூலை இப்போ அடுத்த வருஷமே இறந்துட்டார், ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இறந்துருக்காரு. இப்போ ஒரு பதிமூணு வருஷம் கழித்து கொரோனா பீரியட் கொரோனா டைமில் வந்து அவங்க ஏதோ ஜீ நாடி ஜோ ஜீவ நாடியில் பார்த்துருக்காங்க. அதில் வந்துட்டு அவங்க நீ வந்து இந்த புத்தகத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணணும் வெளியில் உலகத்துக்கு, உலகத்துக்கு நிறைய பேர் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்திருக்கு. நந்திச்சுவடியில் வந்திருக்கு. அவங்க பேர் என்னென்னா அனுராதா கஜராஜ். அவங்க அப்பா பேர் கஜராஜ். அவங்க வழியாக தான் இந்த நூல் கிடச்சிருக்கு சாமி. இந்த பதிமூணு வருஷம் கழித்து அந்த நோட் புக்கை எடுத்து இவங்க இப்போ புக்கை எடுத்து ஒரு ஒரு மொழியிலையும் கன்னடத்தில், தமிழில், இங்கிலீஷ்லன்னு நிறைய பேர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த புத்தகத்தை படித்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் வெ நிறைய வெளிநாட்டினர்கள்லாம் இருக்காங்க. அதில் ஒருத்தர்கிட்ட நான் சபையை பற்றி அவங்க சொல்லவும் அவங்க சொன்னாங்க, நான் வந்து போன ஜென்மத்தில் வந்து பொதிகை மலையில் தான் நான் இருந்தேன், அகத்தியருக்கு சீடராக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் லண்டனில் பிறந்த லண்டன்காரங்க ஒருத்தங்க இருக்காங்க சாமி. அவங்களுக்கு நந்திச்சுவடியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ உலகத்தை ஆளக்கூடிய ஒரு குருவாக மாறுவ வருங்காலத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம சபைக்கும் அதுக்கு தொடர்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. சாமி அடிக்கடி சொல்லுவாங்க, உலகத்தில் இருக்க எல்லா சின்ன சபைகள் எல்லாம் நம்ம சபையோட கிளை சபையாக வருங்காலத்தில் மாறும், ஒரு ஒரு எல்லா நாட்டிலையுமே நம்மளோட பதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் அவங்ககிட்ட கேட்கலான்னு சொல்லி அவங்களுக்கு இந்த லைவ் கோமாதா பூஜைலாம் கா அனுப்பியிருக்கேன். அவங்களும் பார்த்துருக்காங்க ரெண்டு பேருமே. அவங்களோட ஃபோட்டோ காட்டுறேன் சாமி. இவங்க வந்து பெண்மணி, இவங்க வந்து அந்த லண்டனில் பிறந்த லண்டன்காரங்க.
பெண்மதி அனுராதா
அனுராதா கஜராஜ்.
கெஜராஜ்.
ஆமாம் ஆமாம்.
கெஜராஜ். இந்த பையன் பேர், அவர் பேர் தெரியல. அந்த குரு
க ஜேம்ஸ் கண்டர் தாமஸ். இவருக்கு வந்து அகத்தியர் வந்து ஏதோ ஒரு ப பேரெல்லாம் கொடுத்துருக்கதா சொன்னார்.
தவயோகி பிரம்மானந்தன் ஏதோ ஒரு ப புகழ் பேரை கொடுத்துருக்காரு போன ஜென்மத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
சோடியில் வந்திருக்கு.
ஆமாம், சோடியில் வந்திருக்கு. அவர் சிவபெருமானும் முருகப்பெருமானும் வழி நடத்துகிறதாகவும் சொல்கிறாரு. அந்த லண்டனில் பிறந்தால் வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் முருகப்பெருமானும் என்னை வழி நடத்துகிறாங்க அப்படின்னும் என்ன சொல்கிறாரு. வெளிநாட்டினராக இருந்த போதும் முருகரை பற்றி சிவபெருமானை பற்றி தான் அதிகமாக பேசுகிறாங்க, அகத்தியரை பற்றியும்.
அவர் வந்து இப்போ அகத்திய பெருமான்கிட்ட கேட்க சொல்லியிருக்காங்களா இதை பற்றி?
ஆமாம், நான் இப்படி சொன்னேன், இப்படி ஒரு சபை இருக்குது அப்படின்னு சொன்னோடனே எனக்கு கேட்டு சொல்லுங்கள், எனக்கு ஒருவேளை அந்த உலக குருவா புறன் சோடியில் ஏதோ வந்திருக்கு, அப்போ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா? நான் என்ன சொன்னேன்னா, அண்டத்துக்கே அண்டத்தை ஆள்றதே நான் எங்கள் வாழை சித்தர் தான் அப்படின்னு சொன்னேன். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு அப்போ இதுவாக தான் இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்க்காரு.
அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம்.
உயர்நிலை இறைஞானம் என்பது ஆழி நாடு நகரம் தாண்டியும் சூட்சம நிலைகள் இயல்பு சபை கொடிமரத்தின் மூலமாக அற்புதமாக பரவி வருகின்ற சூழல்தனில் அது மானிட ரீதியாக சபை சீடர்களின் மூலமாகவும் அது சென்று தன்னுடைய பணிகளை ஆற்றுகின்ற வரிசையில் நீர் உணர்த்திய உயர்நிலை கொண்ட காட்சிகளால் நீர் உரைத்த அத்தகைய இறை உரைகளாலும் சிவமகா வாலை சித்தன் என்கின்ற ஆற்றல் அமர்ந்து அரசாளுகின்ற அற்புதமான நிலை பற்றிய அவர்கள் உணர்ந்து கொண்ட உணர்நிலையால் ஆசிகளாக அகத்தியன் திருவாய் மொழிகளிலிருந்தும் அற்புதமாய் சூட்சம ஆசிகளாகவும் இயல்பு நிலை ஆசிகளாகவும் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நம.
அவ்வாறு அவர்களுடைய தொடர்பு நிலை என்பது சபையோடு நீடித்திருக்க வேண்டும், சித்தனோடு தொடர்ந்திருக்க வேண்டும் என்கின்ற அவா இருக்குமெனில் பிரபஞ்ச மகாசபை குழுமத்தில் அவர்களை ஒன்றாக இணைத்து ஏற்றம் கொண்டு அவர்கள் இத்திருநாடு திரும்புகின்ற பொழுதும் அல்லது அத்தலமதிலிருந்தும் அத்தலத்திற்கு சிவசபை சார்ந்த சீடர்கள் சித்தன் செல்கின்ற காலங்களிலும் அதனுடைய தொடர்ச்சி நடைபெறும் என்றும் அகத்தியன் ஆசிகள் வழங்கி அற்புதமாய் தொடர்பு என்பது சிவமகா வாலை சித்தனோடு நீடித்திருக்கவும் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
நம.
அங்கு இயக்கப்படுகின்ற அத்தகைய அவர்கள் தொடர்பாளர்களோடு இணைந்து சபையினுடைய சீடராக இணைந்து சித்தனோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனின் சீடர்கள் எவ்வாறு ஒவ்வொருவரும் சிவமாய் அரசாழ்வார்கள் என்று அகத்தியன் உரைத்தோமே, அந்நிலைக்குள் இருக்கும் சூட்சமத்தையே ஜீவ ஏடுகளிலிருந்தும் உரையாக கிடைத்திருக்கும் நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை எங்கு இறை அமர்ந்து அரசாளுகின்ற அற்புதமான தன்மை எத்தலத்தில் இருக்கின்றதோ அத்தலத்தில் நிச்சயமாய் சபையும் சித்தனும் அமர்ந்து அரசாளுகின்ற தன்மையை கற்றுக் கொடுப்பான், அரசாழ்வான் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்திய.